விதைக்கிறேன். இது இடைத்தேர்தல் காலம், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் காலம். இந்த ஈரோடு கிழக்குல இதுக்கு முன்னாடி இளைஞர் பாசறை மாநாடு திமுக சேலத்துல நடத்துச்சு. அப்போ அங்க பத்தாயிரம் பூனையை காணல, பதினஞ்சாயிரம் நாயை காணல, எல்லாம் பிரியாணி போட்டு தின்னுட்டாங்க. இப்போ கீரோ ஈரோடு கிழக்கு தேர்தல், அங்கேயும் வீட்டை விட்டு யாரும் பூனையை வெளியே அனுப்பல. திமுக காரன் பிரியாணி போட்டு தின்னுபிடுவாங்க, நாயை எவனும் வாக்கி கூட்டிட்டு போகல. இது கட்சியா? அது திமுக ஒரு கட்சியா? யமதர்ம ஒருத்தனை கொல்றதுக்கு வந்தான். அவன் பாலகன். அந்த பாசக்கயிறை போட்டு அவனை கொல்லலாங்கும் போது யமதர்மனுக்கு கொஞ்சம் இறக்கம் வந்துட்டு, பால்வடியும் முகம். கடைசி ஆசை உனக்கு என்னப்பான்னு கேட்டான். அவன் புத்திசாலி கேட்டான். அப்போ வரம் தந்து அதை நிறைவேற்றின பிறகு சாமி நீங்க யமதர்மா என்ன கொல்லுவா? ஆமாப்பா, உனக்கு வரத்தை நிறைவேற்றிட்டு உன்னை கொல்ற ராசா, உனக்கு என்ன வரம் கேளுனா. அவன் சொன்னான், கருணாநிதி குடும்பம் அல்லாம ஒருத்தன் திமுகவுக்கு முதல திமுகவுக்கு தலைவர் ஆயிட்டான்னா என் உயிரிடுன்னா. கருணாநிதி குடும்பத்திலிருந்து ஒருத்தன் இல்லாம யாராவது ஒருத்தன் தலைவர் ஆயிட்டா உயிரோடணும்னா யமதர்மன் சொன்னா, டே சாகா வரம் கேட்கிறான், இந்த ஜென்மத்துல அந்த குடும்பத்துல தான் ஏன் தலைவர் உருவாகுவான், வேற எவனும் உருவாக முடியாது என்று சொன்னான். உளறல்னா இப்படி இந்த நாட்டுல ஒரு முதலமைச்சர் உளறி இருக்க மாட்டான். அது நீங்க பேப்பர்ல பாத்தீங்களா, அந்த வாரந்தோறும் ஒரு விளம்பரம் வரும் தெரியுமா? சிவகா சிவகாசி சித்த வைத்திய லேகிய டாக்டர் போடுறோம். வெள்ளிக்கிழமை அங்கே வருவோம், செவ்வாய்க்கிழமை அங்கே வருவோம், எள்ளு பேரன் பூட்டன் கொள்ளு பேரன், இப்போ வரைக்கும் நாங்க தான் லேகியம் வைக்கிறோம், நாங்க தான் லேகியம் வைக்கிறோம்னு போட்டுருவோம் பாத்தீங்களா? அதே தான் கருணாநிதி, அழகிரி, ஸ்டாலின், கனிமொழி, உதயநிதி, இன்பநிதி, அடுத்தால பாடாவதி, அப்புறம் காலாவதி, அப்படி அது போய்கிட்டே இருக்கும். அது ஒரு சித்த வைத்தியசாலை, அது ஒரு கார்பரேட் கம்பெனி. நீங்க வீரவணக்க நாள் செய்தியை சொல்லணும், அதுக்குள்ள சில கிறுக்கர்களுடைய பேச்சுகளையும் சொல்லணும். இந்த காவல் கிணறுல இருந்து ஒருத்தர் கள்ளவாத்தியான்னு பேரு, அப்பாவு அப்பாவுக்கு பேரு காவல் கிணறு கள்ளவாத்தியான். அந்த அப்பாவு சொல்றான், யார் அந்த சாருக்கெல்லாம் நீங்க போகண்டாம். இப்ப யாருமே சாருன்னு சொல்றது இல்லையே. தமிழ்நாட்டுல இந்த திமுகனால சாருங்க வார்த்தை கெட்ட வார்த்தை ஆயிடுச்சு. வாத்தியார் மாணவனை பார்த்து சொல்லிட்டான், உள்ளேன் ஐயா வந்தேன் ஐயா, எல்லாரும் ஐயான்னு தான் சொல்றான். யாரும் யாரை பார்த்து சாருன்னு சொல்றது இல்ல. அந்த சார் கெட்ட வார்த்தை. உங்களுக்கு சம்பவம் தெரியும். இந்த காவல் கிணறு கள்ளவாத்தியம் சொல்றான், அந்த அந்த பொண்ணை சித்திரவதை பண்ணவன் ஞானசேகரன் பேரு. தமிழ்நாடே பற்றி எரியுது. இந்த கள்ளவாத்தியம் சொல்றான், அன்பு தம்பி, என்னுடைய தம்பி, பொதுமக்கள்லாம் கேட்கணும், திமுக காரன் மறைஞ்சிருந்து கேட்பல கேளுங்க. அன்பு தம்பி ஞானசேகரன் ஒரே கற்பழிப்பு தான் ஐயா பண்ணா, ஒரே ஒரு ரேப்பிங் தான் ஐயா பண்ணா, அதுக்கு மூணு ஐபிஎஸ் பொம்பளைகளை வச்சு இப்படியா உயர் நீதிமன்ற கமிஷன் போட்டிருக்கு, இது என்ன அநியாயம் ஐயா கேட்கிறான். சரி, யார் அந்த சார்? அந்த ஒரு சொட்டமண்டையும் பார்த்திருப்பிய, மாரத்தான் அமைச்சர் சுப்பிரமணியன். அவனுக்கு காலையில வாக்கிங் போகும்போது பத்து முட்டையை உடைச்சு கொடுப்பானா இவன். எத்தனை முட்டை? பத்து முட்டையை உடைச்சு கொடுப்பானா. அவன் வீட்டுல இவன் பிரியாணி தின்னு இருக்கான். அப்ப அப்ப யார் அந்த சார்? நீங்க தானே சொல்லணும், விளக்கம் சொல்லணுமே. அவன் திமுகவுடைய ஒரு பகுதி செயலாளர் மாதிரி ஒரு பொறுப்புல இருந்திருக்கானே. ஸ்டாலின் என்ன சொல்றார்? அவர் எங்களுடைய ஆதரவாளர். அப்புறம் துரைமுருகன், துரைமுருகனுக்கு வண்டு முருகன் ஒரு பேர் உண்டு. இந்த வண்டு முருகன் காமெடி எல்லாம் உங்களுக்கு தெரியும்ல. அவன் தான் இவன், இவன் தான் அவன். ஒரு கூட்டம் மேடையில ஸ்டாலின் உட்கார்ந்து இருக்காரு. அது ஒரு ரோபோ, அது அப்படியே உட்கார்ந்துருக்கு, சிரிப்பும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, இப்படியே இருக்கிறான். இந்த வண்டு முருகன் துரைமுருகன் மைக்க பிடிச்சான், மைக்க பிடிச்சி பேசுறான், மைக்கில் பேசுறான். அன்று உன் நைனா உங்க அப்பன் கருணாநிதி இந்தியாவை காப்பாத்தினான், இந்தியாவை காப்பாத்திட்டாரான். கச்சத்தீவை இந்திரா காந்தி கிட்ட அடமானம் வச்சு இலங்கைக்கு தார வார்த்து வித்ததே கருணாநிதி தானே. ஊழலுக்காக ஒரு ஆட்சி முப்பத்தொன்னு ஒன்னு எழுபத்தாறுல கலைக்கப்பட்டு யாரால இந்த உலகத்துல யாரு ஊழல் செய்தது? இந்த திமுக. இப்ப வண்டுமுருகன் என்ன சொல்றா? அன்று இந்தியாவை காப்பாத்தினாரு, இன்று நீங்க தான் காப்பாத்தணும்னு இப்படி அழுதுற மாதிரி ஏன்னா அவங்ககிட்ட காரியம் ஆகணும், ஸ்டாலின் இவனுக்கு காரியம் ஆகணும், ஏகப்பட்ட பிரச்சனை. அப்படி அழுற மாதிரி நடிக்கிறான். நடிச்சுக்கிட்டு அப்படி நடிச்சான், நடிச்சுக்கிட்டு அப்படி மேசை இப்படி ஒரு தட்டு தட்டுறான்.
நீங்கள் இந்தியாவை காப்பாற்றுவீர்கள், உங்களுக்கு திராணி இருக்கு, வல்லமை இருக்கு, வலிமை இருக்குன்னு அப்படி அந்த இது தட்டுறான். அவனுக்கு ஸ்டாலினுக்கே சந்தேகம் வந்துட்டு, நமக்கு அவ்வளவு பெரிய வலிமை இருக்குன்னு எவ்வளவு அழகா அந்த பொதுச் செயலாளர், அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சொல்றான். இருங்க, என்ன வலிமை? அதாவது ஸ்டாலின் எக்ஸசைஸ் பண்றாங்கன்னு ஒரு போட்டோ பார்த்துருக்கீங்களாம்மா? அவர் வந்து நம்ம அந்த எக்ஸசைஸ் எல்லாம் ஜிம்மில் பண்ணுவோம்ல, அது அரை கிலோ வெயிட், வெறும் அரை கிலோ வெயிட்டு. அந்த வெயிட்டை கொடுத்து அவர் அப்படியே தூக்குறாராம். அது ரப்பர் மாதிரி இருக்கு, டக்குன்னு தூக்கிட்டான். அப்ப அந்த போட்டோகிராஃபர் சொல்றான், எப்ப நீ அப்படியெல்லாம் தூக்காத, இது வந்து அசிங்கமா இருக்கு, கொஞ்சமாவது நடிங்க, வெயிட்டை அப்படி தூக்குன மாதிரி ஒரு சத்தம் போட்டு எடுங்க. ஓ இப்படி இந்த வெயிட்டை எப்படி தூக்கும் அப்படி. நீங்க அந்த மிஷின்ல இருந்து மேல இருந்து இழுப்பீல்ல, அதை வேகமா ரப்பரு வேகமா இழுக்காதீங்க, கஷ்டப்பட்டு இப்படி இழுக்கிற மாதிரி தான் நீங்க எடுக்கணும் அப்படி எல்லாம் சொல்லி அது ஒரு போட்டோ செட்.